மலேசியா மச்சான். புகழும் புகழ்ச்சியும் இறைவன் ஒருவனுக்கே. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீதும் என் மீதும் உலக மக்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. அகில உலக மக்கள் அனைவருக்கும் சொந்தமானவர், உயிரினில் மேலானவர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவாவோடும் வாழ்த்துக்களோடும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த இராணுவ வீரர்களாக அமர்ந்திருக்கும் தலை சிறந்த அனைத்து உலமா பெருமக்களுக்கும், எதிரிலே மார்க்க கல்வியை முழுமையாக கற்றுக்கொண்டு சாலியான பெண்களாகவும் சிங்க பெண்களாகவும் அமர்ந்திருக்கும் கண்மணிகளே மற்றும் சமூக ஆர்வலர்களும் மனிதாபிமான செயல்களை செஞ்சு கொண்டிருக்கும் நண்பர்களுக்கும் இன்று உலக மனிதாபி நாள் இன்னைக்கு அனுசரிக்கப்படுகிறது. அதுக்கும் வாழ்த்துக்களை சொல்லி உலக புகைப்படக்காரர்கள் தின நல்வாழ்த்துக்களையும் சொல்லி அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லி என் உரையை ஆரம்பிக்கிறேன். பட்டம் பெற்று அமர்ந்திருக்கும் மாணவிகளுக்கு நீங்கள் கற்றது எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு நீங்க நமது உலமாக்கள் ஒரு போருக்கு எப்படி உறுதுணையாக இருப்பார்களோ அதே மாதிரி நமது மார்க்க கல்வியை உங்களுக்கு ஒப்படைத்திருக்கிறார்கள். நீங்க இந்த கல்வியை வைத்து சமூக சேவை என்பது பெரிய பெரிய பணம் கொடுத்தோ இல்லை செல்வங்கள் கொடுத்து இல்லை, ரெண்டு பேர்த்துக்கு நீங்க இந்த மார்க்க கல்வி கொடுத்தீங்கனாலே அதே மிகப்பெரிய சமூக சேவை. தயவு செய்து இப்படி எப்படி உட்கார்ந்து இருக்கிறீர்களோ அதே மாதிரி மணமகன்களை தேர்ந்தெடுங்கள். நான் ஒரு அலங்கார வியாபாரத்தில் இருக்கிறதுனால் பல மண்டபத்தில் நான் பார்க்கும்போது நம்மளுக்கு அழுகை வருகிறது.
இமாம்கள் அற்புதமாக துவா ஓதி பயான் பண்ணி திருமணம் நடத்தி வைக்கிறார்கள். ஆனால் திருமணம் முடித்த அடுத்த நொடியில் மணமக்கள், நம்ம கல்யாணம் எல்லாம் மணமக்களுக்கு போய் யார் தாலி கட்டினாங்கன்னே தெரியாது. லவ் அதுதான் வந்து அல்லாஹ் ஏற்றுக்கிறான். இந்த தாலி கட்டுறது அந்த சடங்கெல்லாம் வந்து ஏற்றுக்கிறது இல்லை. இருந்தாலும் கூட இப்ப இருக்கிற மாணவர்கள்லாம் வந்து ரொம்ப மோசமாக இருக்கிறார்கள். அந்த பயான் முடிந்த பிறகு பொண்ணை நடு ஸ்டேஜில், மெயினான ஸ்டேஜிலே கொண்டு வந்து உட்கார வைத்து தாலி கட்டும் போது ஓ போடுங்கிறார்கள், ஜிகினா அடிக்கிறார்கள். வேதனையாக இருக்கிறது. தயவு செய்து நான் கடவுள் இல்லை என்று சொல்வர்கள் கூட பழகுகிறேன். அவர்கள் திருமணத்தில் நான் கலந்து கொண்டு இருக்கிறேன். அவர்கள் திருமணம் எளிமையாக நடந்து கொண்டிருக்கிறது. நமது உயிரின் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி நடந்து கொண்டிருக்கிறது. யார் செய்கிறார்கள்? கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் செய்கிறார்கள். எப்படி தெரியுமா திருமணம் நடக்கும்? முதன் முதலில் அவர் தேர்ந்தெடுக்கும் துணைவியாரிடம் அவர்கள் செய்த நன்மைகளை கூறி, உன்னை நான் லாஸ்ட் வரைக்கும் கடைபிடிக்கிறேன், ஒருத்தருக்கு ஒன்று என்று வாழ்த்து சொல்லி உறுதிமொழி எடுத்து திருமணம் பண்ணுகிறார்கள். இங்கே திருமணம் துவா செய்த பிறகு கீழே வந்து ஓ போடு அப்படி என்று சொல்கிறார்கள். ஒரு கணவனை பார்த்து மனைவி சலாம் சொல்ல வேண்டும், மணமகன் மணமக்களுக்கு சலாம் சொல்ல வேண்டும். அது சொல்றதே இல்லை. அதற்கு தாய்மார்களும் குழந்தை என்று நான் சொல்கிறேன். எங்கள் வீட்டிலும் பெண்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த தவறுகள் நடக்காமல் ஏக இறைவன் பார்த்துக் கொள்ளுமாறு எல்லாம் வல்ல இறைவனை கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து மாப்பிளை நீங்கள் தேர்ந்தெடுங்கள். பைக் ஓட்ட தெரியுமான்னு கேட்கறீங்க, கார் ஓட்ட தெரியுமான்னு கேட்கறீங்க. இஸ்லாத்துல என்ன உனக்கு தெரியுங்கிறது கேட்டு அறிந்து திருமணம் செய்யுங்கள். நான் செய்தது ஏதாவது உங்களுக்கு மனம் பாதிப்பட்டிருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள். எனது தாயார் 80 வயது ஆகிறது. அவர்களுக்கு மருத்துவர்கள் சர்ஜரி செய்ய முடியாத காரணத்தினால் அவர்கள் வீட்டிலே இறைவன் அவர்கள் அழைப்பை எப்போது வேணாலும் ஏற்றுக்கொள்வான். அந்த வேதனையிலிருந்து காப்பாற்றுவதற்கு அனைவரும் துவா செய்யுங்கள், பிரார்த்தியுங்கள். உலக மக்கள் அனைவருக்கும் நோயற்ற வாழ்வை தரட்டும். நன்றி, வாழ்க வளமுடன். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த 7 ஆண்டுகளாக இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்து 2 உள்ளங்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
பில்டர்ஸ் மனிதாபிமானவர், பண்பாளர், மனித நேயர். அவரும் நானும் பல நான் முஸ்லிம் இந்து சகோதரர்கள் சகோதரி தொப்புள் கொடி உறவுகளை பழகக்கூடியவர்கள். நமது திருமணத்தில் அவர்கள் வந்து இருக்கும்போது அது என்னங்க உங்க திருமணத்தை இப்ப புதுசா ஓ போடுங்கன்னு சொல்றாங்க, ரொம்ப வேதனையா இருக்கு. இஸ்லாமை பார்த்துதான் வந்து எல்லாருமே நானும் அப்படின்னு சேர்ந்து ஏகப்பட்ட பேத்துக்கு குரான் கொடுக்குறோம். ஒரு நபர் வந்து குரான் கொடுக்கும்போது காலில் விழுந்துட்டாரு, என்னை விட பெரியவர், ஒரு 70 வயசு இருக்கும். நான் சொன்னேன், இந்த மாதிரி காலில் விழுகக்கூடாதுங்கிறதுக்காக தாங்க இந்த குரான் கொடுக்குறோம். இது அகில உலக மக்களுக்குமே சொந்தமானது, எனக்கு மட்டும் இல்லை உங்களுக்கும் இது சொந்தம். அதே மாதிரி எங்கள் தூதர் உங்களுக்கும் சொந்தம் அப்படி என்று சொல்லும் போது இந்த குரான் எனக்கு யாருமே இது வரைக்கும் தரவில்லை என்று சொன்னார்கள். நீங்கள் நான் முஸ்லிம்கள் திருமணத்துக்கு செல்லும் போது குரான் புத்தகம் வழங்குங்கள் வழங்குங்கள் என்று சொல்லி அப்துல் ரஹ்மான் இமாம் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து இமாம் அவர்களுக்கும் ஏக இறைவன் உடல் ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளும் தந்தருவானார் என்று சொல்லி முதல் முதலில் பட்டமளிப்பு விழாவுக்கு வந்து வருகை தந்திருக்கும் அப்துல் ரஹீம் அரசு கொறடா அரசு காஜி அவர்களுக்கு என்ற வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.